ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome viewers. என்னடா இது, இந்த வீடியோவில் ஒரு பக்கம் ஒரு மேப் காட்டுறோம், இன்னொரு பக்கம் ஒரு ஷோரூமை காட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம எஸ்ஆர் தமிழன் யூடியூப் சேனலோடைய ஸ்டுடியோஸை டெக்கரேட் பண்றதுக்காக வால்பேப்பர்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். நம்ம கோயம்புத்தூர் கற்பகம் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, ஈச்சனாரி பக்கத்தில், அங்கே எல்என்டி பைபாஸ்ல இருக்கக்கூடிய ஒன் டூ த்ரீ வால்பேப்பர்ஸ் கடைக்கு தாங்க வந்திருக்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா one two three wallpaper decor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனி அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு ரீச் ஆயிருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபான்ற ஆஃபர் போட்டு நிறைய பேருக்கு ரீச் ஆயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்லர், இந்த ஸ்டூடியோ ஓப்பன் பண்றவங்க, இந்த கமர்ஷியல் பிளேஸ் நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்ல எனக்கு இன்ஸ்டலேஷனோட பண்ணி தரணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பார்லர்காரங்களும் கமர்ஷியல் பிளேஸ்லயும் இந்த நியூ யூடியூப் சேனல்ஸ் அவங்களோட ஸ்டுடியோக்காண்டி வால்பேப்பர் லோ காஸ்ட்ல வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி தர சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. எஸ்ஆர் தமிழன் யூடியூப் சேனல் வந்து அவர் வந்து அவரோட ஸ்டூடியோ வந்து டெக்கரேஷன் பண்றதுக்காண்டி நம்மகிட்ட ஒரு கொட்டேஷன் கேட்டிருந்தாரு. அவருக்கு வந்து வால்பேப்பர் இன்ஸ்டலேஷன் பண்ணி தர சொல்லியிருந்தாரு. நம்ம கொடுத்த கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா ten thousand rupees four hundred square ஃபீட்டுக்கு வந்து லேயிங்கோட வித் லேயிங்கோட. ஸோ அவருக்கான டிசைன் சூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரியான ப்ரீமியமான ரோல்ஸ் தான் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வித் லேயிங்கோட வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இன்ஸ்டலேஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான வால்பேப்பர்ஸ் எல்லாமே வந்து இதெல்லாமே யூஎஸ் கலெக்ஷன் ரோல். இது பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்லேயே நம்ம இன்ஸ்டலேஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபைவ் டு செவன் இயர்ஸ்க்கு தாராளமாக லைஃப் இருக்கும். Hundred percent washable and water proof எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஎஸ் கலெக்ஷன். உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாரின் கலெக்ஷன் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் யூஎஸ் மெட்டீரியல் எல்லாமே வந்து ப்ரீமியமான லுக்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வால்பேப்பர்ஸ் வந்து இன்ஸ்டலேஷன் ஆஃப்டர் இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் ப்ரீமியமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து ப்ரீமியமான கேட்லாக்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரி கேட்லாக்ஸ் எல்லாமே வந்து வித் லேயிங்கோட அண்டு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. கோயம்புத்தூர்ல நீங்க எங்க போனாலும் இந்த மாதிரி வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ரீமியமான வால்பேப்பர்ஸ் கேட்லாக் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கஸ்டமைஸ் வால்பேப்பர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி புத்தாஸ் வால்பேப்பர்ஸ் இல்லை உங்களோட கமர்ஷியலுக்கு உங்களோட சப்ஜெக்ட் என்னவோ அதுக்கான பிக்சர்ஸ் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி வால்பேப்பர்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரியான கஸ்டமைஸ் வால்பேப்பர்ஸுமே நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்மகிட்ட ஆர்டிஃபிஷியல் கிராஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கிராஸ் வந்து இன்னைக்கு ஸ்டூடியோ, பார்லர் இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் வந்து ஒரு யூனிக்கான ஒரு இதாக இருக்குது. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் கிராஸ் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். நம்மளோட வீடியோலேயே இருக்குது. அதில் இல்லாமல் நம்மகிட்ட ஃப்ளோர் மேட் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த பிராண்டட் ஃப்ளோர் மேட் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஃப்ளோர் சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் தான் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டிசைன்ஸ் மேலே நிறையா இருக்குது. எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் ஸ்டோனு இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன் தான் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டலேஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து எஸ்ஆர் தமிழ் யூடியூப் சேனல் அவரோட ஸ்டுடியோக்கு வந்து நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுக்க போறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப்டர் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவும் கொடுத்துருவாரு. அது இல்லாமல் இதோட மெட்டீரியல் வைஸ் எப்படி இருக்குது, அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிடுவாரு. இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அவங்க எக்ஸ்பர்ட் நம்ம வீட்டுக்கு விசிட் பண்ணி வாலோடைய லென்த்து, பிரெத்து, ஹைட் எல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு வால்பேப்பர்ஸை அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அவங்க இந்த வால்பேப்பர் ஸ்டிக் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பெஷல் க்ளூ வச்சுருந்தாங்க. அந்த க்ளூவை நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆஃப்டர் that அந்த வால்பேப்பர்ஸில் ஒரு பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அந்த ஸ்பெஷல் க்ளூவை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் வால்லையுமே அப்ளை பண்ணிட்டாங்க. நான் கூட பயந்தேன், இந்த மாதிரி க்ளூவெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களே, நம்ம வாலுக்கு ஏதாவது டேமேஜ் ஆகிடுமா, இல்லை வால்பேப்பரில் ஏதாவது என்ன சொல்கிறதுனா வால்பேப்பர் ஒரு மாதிரி சுருங்கிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் டவுட்லாம் இருந்தது. பட் ஆனால் அவங்க ஒட்ட ஆரம்பித்தாங்க. ஒட்ட ஒட்டமே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, ஓ ரைட்டு, இவங்க வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. பட் ஆனால் ஒர்க் பண்ண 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 அந்த வாலோடைய லுக்கே மாறிடுச்சு. அண்ட் அதே போல் இவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ரொம்பவே க்ளீன் அண்ட் நீட் அண்ட் பக்கா ப்ரொஃபஷனல். அதாவது edge to edge, corner to corner இது மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து ப்ராப்பராக கட் பண்ணி அந்த இடத்துல வந்து வால்பேப்பர் ஒட்டின மாதிரியே தெரியாதுங்க. அதாவது ஒரு நாலஞ்சு ரோல்ஸ் ஆஃப் வால்பேப்பர்ஸ் வந்து நம்மளுடைய பிளேஸில் யூஸ் பண்ணாங்க. பட் ஆனால் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரே வால்பேப்பரை ஒரு வால் ஃபுல்லும் ஒட்டின மாதிரி ஒரு லுக் அண்ட் ஃபீல் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லைங்க, இவங்களோட வால்பேப்பர்ஸ் ரொம்பவே தரமாக நீட்டாக இருக்குது. முன்னாடியே சொன்னாங்க, இது மாதிரி வந்து எங்கள் வால்பேப்பர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வெட் கிளாத் வச்சு துடைக்கலாம், ஒன்றும் ஆகாது அப்படின்னு. நான் ஒட்டி செகண்ட் டேவே வந்து அதை ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீடு, உங்கள் பெட்ரூம், உங்கள் ஆஃபீஸ், உங்களுடைய தொழில் சார்ந்த இடங்கள் எங்கேனாலும் வால்பேப்பர்ஸ் பண்ணணும் அப்படின்னா வேறு எங்கேயுமே போக வேண்டாம். ஒன் டூ த்ரீ வால்பேப்பர்ஸ் போங்க. ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. தரமான பொருளாக இருக்குது இவங்ககிட்ட வாங்குறது. இவங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் it is ஃபேண்டாஸ்டிக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம எஸ்ஆர் தமிழன் யூடியூப் சேனலோட ஸ்டுடியோஸ். இங்கிருந்து தான் நம்மளுடைய சேனலுக்கான லைவ் அண்ட் எடிட்டிங் இதெல்லாமே நம்ம பண்ணுறோம். இந்த ஆஃபீஸ் இந்த அளவுக்கு அழகாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸை வந்து அலங்கரிச்சிருக்கிற வால்பேப்பர்ஸ்.